ஆட்டோமேட்டிக்காக யார் வீட்டு கல்யாணம் அப்படின்னு பேசும்போது அம்பானி வீட்டு கல்யாணம். அமிதாப் பச்சன் அவர் சாம்பார் இது கொடுத்துறாரு, ஷாருக் கான் தயிர் வடை வைக்கிறார். அது என்ன கல்யாணம் கிடையாது. வந்து இருக்கப்பட்டவன் மண்டபத்தில் பெரிய மண்டபத்தில் வச்சு கல்யாணம் பண்ணுவான், இல்லாதப்பட்டவன் கோயிலில் கல்யாணம் பண்ணுவான். மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு தொழிலதிபருடைய சாம்ராஜ்யத்தினுடைய. அம்பானி வீட்டு பையன் இப்படி இருக்கிறானே ஆளு. சிறுவனாக இருக்கும் பொழுது அந்த ஆஸ்மா பிரச்சனை இருக்கு. ஒரு 3000 ஏக்கரில் ஒரு காட்டையே உருவாக்கியிருக்காங்க. ஒரு இளவரசியோட திருமணத்தை 914 கோடி, அந்த ரெக்கார்டை முறியடிப்பதற்காக 1000 கோடி மாற்றுத்திறனாளிகள் செய்த கைவினைப் பொருட்களை ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஒருத்தனுக்கு மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்றாங்கல்ல, அதுதான். இந்தியாவில் ஏழை ஏழை தான், பணக்காரன் பணக்காரன் தான். இந்த இது வந்து ஒரு செலிபிரிட்டியோடைய பிரம்மாண்ட ஒரு திருமணமாக இருந்தாலும் இதுலேயும் ஒரு நல்ல ஒரு பொது நலன், ஒரு பொது காரியத்தை செஞ்சிருக்கிற விஷயத்துக்கு முகேஷ் அம்பானி பாராட்டியே தீரணும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட senior journalist Cheyyaru Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
அதாவது வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை செஞ்சுப்பார்னு சொல்லுவாங்க சார். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கே பல வீடுகளை கட்டியிருக்காங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக எல்லா சமூக வலைதளங்கள் நியூஸ் எல்லாத்துலேயுமே அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறது வந்து முகேஷ் அம்பானி அவங்களுடைய பையன் அனந்த் அம்பானி அவருடைய கல்யாணம் பற்றி தான். 1000 கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே சார், உண்மைதானா?
அது என்ன கல்யாணம் கிடையாது. வந்து மயிலாப்பூரில் வந்து 63 ஒரு திருவிழா நடக்கும். 63 நாயன்மார்களை தூக்கின்னு வருவாங்க. என்ன ஜே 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 ஜேன்னு இருக்கும் மயிலாப்பூர். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதை விட 100 மடங்கு. அப்போ எப்படி பாருங்கள், வந்து அது ஒரு கல்யாணம் கிடையாது, ஒரு 100 திருவிழாவை ஒன்றா கூட்டினா எப்படி இருக்கும்? ஒரு ஆயிரக்கணக்கான செலிபிரிட்டிகள் உலகம் முழுக்க இருந்து வந்து ஒன்று கூட்டினா ஒரு இடத்துல ஏற்கனவே ஒரு மாநாடு தான். இப்படி வந்து அது நீங்கள் சொல்கிறது தான் வந்து ஒரு வீட்டை கட்டிப்பார், ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார். நீங்கள் வீட்டு கூட ஒரு தகுதியாக கட்டுவாங்க, கல்யாணத்தையும் தகுதியாக தான் பண்ணுவாங்க. வந்து இருக்கப்பட்டவன் மண்டபத்தில் பெரிய மண்டபத்தில் வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லாதப்பட்டவன் கோயிலில் கல்யாணம் பண்ணுவான். இதுதான் நம்ம வழக்கம். வந்து காதுங்காதும் வச்ச மாதிரி கல்யாணம் பண்ணுன்றாங்க, அதுவும் உண்டு. சும்மா உறவினர் வரைக்கும் கூப்பிட்டு பண்ணிடுவாங்க, சிலர் தாம் தூம்னு பண்ணுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் உள்ள செலிபிரிட்டி கூட அந்த அளவுக்கு யாரும் எனக்கு அப்படி பண்ணதா தெரியல, அதில் பாதி கூட பண்ணதா தெரியல. நான் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நீங்கள் 1000 கோடின்றது ஒரு சாதாரண காசு கிடையாது. குறிப்பாக இந்த அம்பானியுடைய மூன்றாவது மகன், குறிப்பாக இந்த கடைக்குட்டி பசங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேலே எப்போவுமே ஒரு செல்லம் இருக்கும். இந்த கடைசி பையனுக்கு திருமணம் நடக்கும்போது இந்த பொட்டுக்கடலைன்னு வாங்க தெரியும், உடச்ச கடலை, அதை உடச்ச கடலையே வெள்ளத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க.
ஆமாம்
அப்போ தெரிஞ்சுக்கலாம், ஓ இந்த வீட்டில் வந்து கடைசி பையனுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு. அப்படி ஏறக்குறைய இந்த கடைசி பையன் கல்யாணம் அது வந்து ரொம்ப செல்ல பையன் வேறு. நீங்கள் முதல் பையன் ஒரு பிஸ்னஸில் அவர் பார்த்துக்கிறாப்புல, மகள் ஒரு பிஸ்னஸை பார்த்துக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு தொழிலதிபருடைய சாம்ராஜ்யத்தினுடைய குடும்பம் அது. இந்த பையன் மீது அந்த பெற்றோர்களுக்கு ஒரு முகேஷ் அம்பானியாகட்டும் அவங்க அம்மா ஆகட்டும் அப்படி குடும்பமே அன்பாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பெரிய கோட்டீஸ்வரன், உலக கோட்டீஸ்வரனாக இருந்தும் ஏதோ ஒரு விஷயத்தில் தன் மகனை கவனிக்காத ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? கவனிக்காத ஒரு விஷயம், இயற்கை, கடவுள், எது வேணாலும் நம்பலாம். இந்த பையன் திடீர்னு என்னால அம்பானி வீட்டு பையன் இப்படி இருக்கிறானே ஆளு, நல்ல அடி அடின்னு கட்டு கட்டுன்னு கட்டுவான் பழகுது இவன் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள், பேச்சு இதெல்லாம் இருந்தது.
ஆமாம், அந்த ஐபிஎல் வந்த டைமில் தான் சார் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறிச்சு.
ரொம்ப இதுவாகி போச்சு. என்னையா அது இருக்கிறவங்களாம் போய் உடம்பை குறைச்சிக்கிட்டு இருக்கான், இவன் பார்த்தா அப்படி வந்து நிற்கிறான். இப்போ சாதாரணமாக ஒரு வாக்கிங் போகிறவங்க உடம்பு இதுவாக இருக்கணும், அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி. இல்லாதவன் வந்து பார்க்கில் போய் வாக்கிங் போகிறான், இருக்கப்பட்டவன் ஜிம்மில் போய் பண்ணுறாங்க. அந்த ஜிம்மிலையும் வசதி இருக்குது. என்ன காரணம் இது? நல்லா சாப்பிட்டு இந்த பையன் இருப்பான் பொழுதுன்னு. ஆனால் இந்த கவனிக்காத ஒரு விஷயம்னு இருக்குது இல்லைங்களா? இது என்னென்னா, இந்த அனந்த் அம்பானிக்கு சிறுவனாக இருக்கும் பொழுது அந்த ஆஸ்மா பிரச்சனை இருந்திருக்குது. நம்ம உள்ளூர் மருத்துவத்தை எல்லாம் நம்பாம அவங்க, ஏன்னா பணக்காரங்க தானே, வேர்ல்டில் பெரிய, உலகத்திலே பெரிய டாக்டர் யார், உலகத்திலே பெரிய அதுக்கு நான் ஸ்பெஷலிஸ்ட் யார் அப்படின்னு கொண்டு வந்து அந்த மருந்து மாத்திரைகளை கொடுத்து நம்ம தட்பவெப்பநிலை, நமக்கான மருந்து, இங்கே உள்ள இயற்கை சூழ்நிலை. எங்க உலகமே வந்து கொரோனாவில் வந்து என்னென்னவோ வைத்தியம் பண்ணான். நம்ம ஊர் கபசூர் குடிநீர் தானே வந்து ஒரு இதுவாகிடுச்சு, நிலவேம்பு தண்ணி தானே இதுவாச்சு. அது மாதிரி தான் இந்த சூழ்நிலைக்கு உலகத்தையே அந்த மாத்திரை மருந்து என்ன ஆயிடுச்சு, எஃபெக்ட் ஆகிடுச்சு, வந்து சைடு எஃபெக்ட் ஆகி அந்த சைடு எஃபெக்டில் தான் வந்து உடம்பு அவ்வளோ பெரிய உடம்பு ஆகிடுச்சு. அந்த ஐபிஎல்ல தான் நிறைய ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது அவனுக்கு யாராக இருந்தாலும் சரி, அது அம்பானியோட மகனாக இருந்தாலும் யாரும் ஒரு மனசு வேதனை, ஒரு உருவ கேலி கூடாது யாராக இருந்தாலும். அது பெரிய இதுவாகி அப்புறம் உடல்லாம் குறைச்சி சிக்குன்னு வந்து கொஞ்சம் இதுவான பிறகு திரும்பவும் இப்போ இந்த கல்யாண இதுவெல்லாம் பார்க்கும்பொழுது ரைட்டு, நீங்கள் முதல் பையன் இந்த பிஸ்னஸ், மகள் பிஸ்னஸில் இருக்கும்போது இந்த பையனுக்கு, இந்த அனந்த அம்பானிக்கு வந்து ஆன்மீகம் மீது ஒரு பெரிய நாட்டம். அதை தாண்டி விலங்குகளை வளர்க்குறதுல ஜிம்பாவே பக்கத்தில் ஒரு சின்ன தீவே வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த தீவில் சார்ட்டர்ட் ஃப்ளைட்லேயோ அல்லது இதுலேயோ தான் போயிட்டு வருவாப்புல. அந்த தீவில் அவ்வளோ விலங்குகள் வளர்த்துருக்காப்புல. சரி, ஜிம்பாவே பக்கத்தில் தீவு வாங்கி வாங்கி வளர்ப்பான, நம்ம சொந்த ஊர், நாம் வளர்ந்த பூர்வீகம் குஜராத்தில் உள்ள ஜாம் நகர், அங்கே ஒரு 3000 ஏக்கரில் ஒரு காட்டையே உருவாக்கியிருக்காங்க. செயற்கை காடு கிடையாது, மரம் நட்டு தண்ணி ஊற்றி அந்த காட்டில் என்னென்ன ரியல் காட்டில் என்னென்ன மரங்கள் இருக்குமோ, என்னென்ன இது இருக்குமோ அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு 20 வருஷம் ஆயிருக்கிறது. கடந்த 10 வருஷமாக அந்த காடே கதின்னு இருந்திருக்காருல இந்த பையன். இன்னொரு இது என்னென்னா, உலகத்தில் உள்ள அத்தனை விலங்குகளையும் கொண்டு வந்து அங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிங்கம்னா அது ஒரு 200 சிங்கம் இருக்குமா, புலினா 200 புலி இருக்கும். அரசனுடைய அனுமதியோடு விலங்குகளை வந்து யாரும் இங்கே வளர்க்கக்கூடாது. பெட் அனிமல் தவிர மீதிய விலங்குகளை இங்கே சட்டத்தில் கிடையாது. அது அரசாங்கத்தினுடைய இதுனால இந்த ஒரு காட்டை உருவாக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் அவ்வளோ பெரிய கிராமம் இருந்திருக்கு. இந்த பையனுடைய ஹேபிட்டே அதுதான். இந்த காடே தான் பாதி நாள் கதியாக இருப்பாராம். அதனால தான் அந்த திருமணத்தை அந்த காட்டுக்குள்ளே நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்காரு.
சார், அதுவும் இல்லாமல் அந்த திருமணத்தின் போது அந்த விலங்குகள் வச்சு ஒரு ஷோலாம் பண்ணுறதுக்கு, அதாவது நிறைய செலிபிரிட்டிஸ் உலகத்துலேருந்து நிறைய பேர் வராங்க. பில்கேட்ஸ்லேருந்து இங்கே தோனிலேருந்து எத்தனையோ பேர் வராங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு குஷி படுத்துறதுக்கு, ஒரு ஹாப்பினஸ் படுத்துறதுக்கே இந்த விலங்குகளை அங்கே கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? இல்லை வந்து அவர் மீது, அந்த விலங்குகள் மீது அவருக்கு இருக்கிற ஒரு பாசமா? ஏன்னா அந்த ஷோலாம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க விலங்குகள் வச்சு.
இல்லை, விலங்குகள் ஷோலாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி உலகத்தில் உள்ள அத்தனை செலிப்ரிட்டியும் வந்து கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் பில்கேட்ஸில் தொடங்கி ட்ரம்ப்போடைய மகள், அப்புறம் வந்து உலக பணக்காரர்கள் வரிசையில் இருக்கிறவங்க, மற்றவங்க எல்லாரையும் வரிசையாக ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு அதில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஷோ பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு தெரியல. ஆக்சுவலாக என்னென்னா, அதில் வந்து ஒருத்தர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அதாவது நீ என்ன தான் வல்லவனுக்கு வல்லவனாரு, பெரிய உலக பணக்காரனாரு, அங்கேயும் ஒருத்தர் இருப்பான்ல, ஒரு நியாயம் கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பான் இல்லைங்களா? அவன் என்ன சொல்லியிருக்கிறான், ஐயா நீங்கள் தான் காட்டை உருவாக்குனீங்க, 3000 ஏக்கரில் நீங்கள் தான் வந்து இது பண்ணீங்க, நீங்கள் தான் விலங்குகள்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்தார்கள்லாம் அதை பார்த்துக்கிறாங்க, எல்லாம் உங்கள் சொந்தக்காரங்களாம் கூட இருப்பாங்க. அதே சமயம் உலகத்தில் உள்ள 2000 பேரை கூப்பிட்டுருக்கீங்க நீங்கள் இந்த விழாவுக்கு. இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து 2000 பேர் அந்த ஜாம் நகருக்குள்ளே இறங்குறாங்க. அப்போ என்ன ஜாம் ஆகிடும் அது. அந்த இடத்துல பண்ணும் பொழுது இந்த விலங்குகளுக்கு என்ன பாதுகாப்பு, என்ன தொந்தரவு நடக்கும்? வரவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? மனிதனே ஒரு விலங்கு தான். அவன் ஏதோ ஒரு சிலுமிஷம் பண்ணிட்டு போயிட்டானா, ஒருத்தர் இதோ சாகடிச்சிட்டானா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விதத்தை கேள்வியாக கேட்டிருப்போ அது அவங்க முகேஷ் அம்பானி தரப்பிலிருந்து நியாயமான கேள்வி. எந்தவித தொந்தரவும் இருக்காது. அந்த ஒரு ஷோ நடத்துறதா அவங்க இருந்தது. இந்த பொதுநல வழக்கு போட்ட பிறகு, கேள்வி கேட்ட பிறகு அதை நிறுத்தியிருக்காங்கன்னு ஒரு தகவல். நல்ல ஒரு நியாயமான ஒரு விஷயம்.
சார், இதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு கல்யாணம் ஓகே, அவ என்னதான் இருந்தாலுமே ஒரு பிஸ்னஸ் மேன், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஒரு பணக்காரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இவ்வளோ செலவுகள் அப்படிங்கிறது அங்கே அவசியமா சார்? ஏன்னா இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு கருத்து அதுதான், இவ்வளோ செலவு பண்ணுமா? ஏன்னா ஓகே, நிறைய பேர்த்த கூப்பிட்றீங்க, எல்லாம் ஓகே, அவங்களுக்கு தனித்தனியாக அங்கே ஒரு வீடு, அந்த காட்டேஜ் மாதிரி கட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி விலங்குகள் ஷோ தாண்டி வேற ஏகப்பட்டது, அதாவது வர்றது 2000 பேர், ஆனால் அவங்களுக்கு வச்ச சாப்பாடு 2500 டிஷ்ஷஸ் அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ செலவு தேவையா அப்படின்னு மக்கள் கேள்வியாக கேட்குறாங்க சார் எல்லா இடத்துலையுமே.
உண்மைதான். அது வந்து இதுக்கு காரணம் வந்து ரெண்டு விதத்தில் சொல்லலாம். ஒன்று, ஒரு காரணம், உலகத்திலேயே மிக பெரிய அளவில் செலவு செய்யப்பட்டு திருமணம் எதுன்னா டயானாவுடைய திருமணம். ஒரு இளவரசியோடைய திருமணத்தை இளவரசி திருமணம் மாதிரியே பண்ணாங்க. 914 கோடி அதனுடைய மதிப்பு அந்த காலகட்டங்களில். அதுக்கு தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாருமே முறியடிக்க முடியல. அந்த ரெக்கார்டை முறியடிப்பதற்காக 1000 கோடி, அதை வெறும் ரெக்கார்டை முறியடிப்பதற்காக மட்டும் கிடையாது. இப்போ எதுக்கு உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் வந்து செலிபிரிட்டிகளை இங்கே கூப்பிட்றாங்க? வந்து பில்கேட்ஸ் வாங்க, நீங்கள் வாங்க, கூகுள் இவர் வாங்க, ஒரு ட்ரம்ப் பொண்ணு வாங்க, எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எதுக்கு? ரிலையன்ஸை உலகம் முழுக்க தெரியப்படுத்திருக்கும், பிரபலப்படுத்துவதற்கு. இந்த 1000 கோடியில் ஒரு திருமணமும் பண்ணிடலாம், இதை வந்து லட்சம் கோடிக்கு விளம்பரமும் பண்ணிடலாம்.
அவருக்கு இருக்க அந்த சொத்து மதிப்புக்கு இந்த 1000 கோடி எடுக்கும்போது
உங்களுக்கு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உலக செய்தியாக மாறுது இல்லைங்களா? உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்தித்தாளில் பில்கேட்ஸ் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலையை பார்த்து வியந்து போயிட்டாராம். வந்து எப்படி அந்த சிலையை உருவாக்குனீங்கன்னு உடனே தட்டின உடனே உலகம் முழுக்க அது நியூஸ் ஆகுது. அமெரிக்காவில் ஒரு பெரிய செய்தியாக மாறுது. எல்லா சோசியல் மீடியாக்களையும் அது இது ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக யார் வீட்டு கல்யாணம் அப்படின்னு பேசும்போது அம்பானி வீட்டு கல்யாணம். அம்பானியோடைய இது என்னென்ன பிஸ்னஸ்ஸு அங்கே ஓகே, முதலீடு செய்வதற்காக அந்த பிஸ்னஸை விரிவுபடுத்துவதற்கான மிகச்சரியான விளம்பரத்தை தன் மகன் திருமணமாக மாற்றியிருக்கார் முகேஷ் அம்பானி. ஒரே கல்லில் 10 மாங்காய் அடிக்கிறது, 2 மாங்காய் கூட ஒரே கல்லில் 10 மாங்காய். அதே போல் நீங்கள் சொன்னீங்க வந்து இந்த குடில் மாதிரி டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கூட ஒரு செய்தியாக படித்தேன் நான். அது வெறும் டென்ட் இல்லை சாமி அது. ஏன்னா வரவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் இல்லை.
அது வெளியே இருந்து பார்க்கறதுக்கு தான் டென்ட்டு. உள்ளே போனீங்கன்னா ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு சூட் ரூமுக்கான அத்தனை வசதி அது உள்ளே இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து அந்த 7 ஸ்டார் ஹோட்டல்னு வச்சுங்க, அப்போ என்ன ஆகிடும், எனக்கு இது மாதிரி தான் வேணும், எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வேணும், எனக்கு இந்தியன் டாய்லெட் தான் வேணும். அவன் எதனா அவன் சொல்லுவான், இந்த மாடலில் தான் வேணும், எனக்கு இந்த மாதிரியான கட்டில் தான் வேணும், இந்த கழிவுப் பொருட்கள்லாம் எங்கே போகும், என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ வசதிகள். ஒரு நாள் கூத்துன்னு வாங்க இல்லைங்களா, இது 3 நாள் கூத்து. ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து இவ்வளோ பேருக்கு வராங்க. அந்த வெறும் பார்க்குறதுக்கு ஒரு குடில் தான் அது. அந்த குடிலுக்குள்ளே இருக்கிற ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலுடைய சூட் ரூம் அது. அந்த சூட் ரூம்குள்ளே தான் இவங்க வந்து தங்க போகிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இருக்கிற செலிப்ரிட்டிங்களாம் இருக்கலாம், இந்தியாவில் உள்ள செலிப்ரிட்டிங்களாம், அவங்களாம் நேற்றே சில பேர்லாம் சாம்பார் பாக்கெட்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் சார். அதாவது நம்ம திரையில பார்த்து வியந்து ஏ நம்மலாம் ஃபயர் அவுட்டா இவங்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க பரிமாறுறாங்க.
அவங்க பரிமாறுறாங்க காசு துட்டு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு செலிப்ரிட்டி அமிதாப் பச்சன் அவர் சாம்பார் இது கொடுத்துறாரு, ஷாருக் கான் தயிர் வடை வைக்கிறாரு. இவர்கள் 10-15 படத்தில் நடித்து வாங்கக்கூடிய சம்பளத்தில் இந்த ஒரு 2 கரண்டி ஊத்துறதுல கொடுத்துட்றாங்க. எங்கேருந்து காசு தானே ஓடுறது, உலகமே ஓடுறது பணத்துக்காக தானே.
ஒரு வியாபார நோக்கத்தோட தான் அவங்களும் இந்த இதுக்கு வராங்க.
எல்லாம் முழுக்க முழுக்க வியாபார நோக்கம் தாங்க. ஒரு திரும்ப கிள்ளி ஒருத்தன் போடுறான்னா அதில் ஒரு 10 ரூபாய் இருக்குன்னு தான் அர்த்தம். வியாபார நோக்கம் தான். அம்பானி ஒன்று சும்மா ஒன்று கூப்பிட்டு இது பண்ணல பாருங்கள், ஒரு திட்டமிட்ட ஒரு இதுதான் அது வந்து. ஆனால் பேச வைக்கிற இது பாருங்க, அதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், ஒரு இதுவான இதுவும் பார்த்தேன் நான் செய்தியாக. அந்த கிராம அந்த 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 பகுதியில் ஜாம் நகரில் 55,000 பேர் இருக்காங்க. அந்த 55,000 பேரை கூப்பிட்டு இவங்க கையால் சோறு போட்டிருக்காங்க.
ஆமாம் சார். அந்த வீடியோ கூட நேற்றுல வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது முகேஷ் அம்பானி அவர் எல்லாத்துக்கும் பரிமாறி இருக்காது நன்றி சொல்லி ஒரு
ஆமாம், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா பஜ்ஜி வேறு எடுத்து சாப்பிட்றாரு. இது என்ன தான் ஸ்பெஷல் அவருக்கு வருது அப்படி போகிறாங்க, எடுத்துன்னு போகிறாங்க, ஒன்று வாங்கி அதை சாப்பிட்றாரு. முகேஷ் அம்பானி ரொம்ப இயல்பாக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து. அதை தாண்டி அது சோறு போட்டது ஒரு பெரிய விஷயம். அந்த சோறு போட்டதோடு அந்த நகரத்தை சேர்ந்த அந்த மக்களுக்கு ஏறக்குறைய சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்க அதனுடைய பூர்வீகம் இவங்க, அதாவது அந்த சமூகம் ஒவ்வொன்றா இருக்கு இல்லைங்களா, அவங்க தான் அந்த தன் பேருக்கு பின்னால் ஒரு ஜாதிய இது வந்து வட இந்தியர்கள் தான் அதிகம் பயன்படுத்துவாங்க.
ஆமாம்
ஷெட்டி, பட்டேல், ஷில்பா, அது இது இன்னும் என்னது இது கவுடா, அது கப்பூர், இதெல்லாம் அவங்க வந்து அந்த பரம்பரை இதெல்லாம் போட்டுப்பாங்க.
கபூர்.
சொந்தக்காரனாக தான் இருப்பாங்க. இந்த சோறு போட்டது இல்லாமல் அவர்களுக்கான வசதி வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களாம். வீடு கட்டி கொடுத்தாங்க, இது பண்ணிக்கிறாங்க. அந்த ஏறக்குறைய அந்த பகுதி இவங்க தத்து எடுத்துக்கிட்டாங்க. 3000 ஏக்கர் காடு இருக்குல்ல, அந்த காட்டை இந்த அனந்த் அம்பானி பார்த்து கொள்வதை விட அந்த 55,000 பேர் தான் பார்த்துக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இதை பண்ணியிருக்க முடியாதுல்ல சார்.
அது ஆமாம், இது பண்ணியிருக்க முடியாது. அது வந்து இதில் இன்னொரு விஷயம், பாடகி ரிகானா, அந்த ரிகானா பாடகி வந்து 1 மணி நேரம் தான் பாடுவாங்களாம். அந்த 1 மணி நேரத்துக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுங்களா?
எவ்வளோ சார்?
70 கோடி.
அவங்க ஒரு லைஃப் டைம் பண்ணாவே அவ்வளோ சம்பாதிக்க முடியாது போலயே சார்.
ஏங்க 70 கோடி என்ன ஒரு காசு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வந்து அவ்வளோ அது என்னன்றீங்க, தனி விமானம், அவங்களுக்கு தனி ஒரு தங்குறதுக்கான ஒரு ரூமு, அவங்க என்னென்ன வேணுமோ அது, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு 100 பேர், அவங்களுக்கு வந்து ஜிம் பாய்ஸ் வந்து ஒரு 50 பேர் வந்து மைக்கு பிடிச்சி 1 மணி நேரம் பாடுவதற்கு 70 கோடி. அவ்வளோதான். பாடி முடித்தோடனே அதே சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கிளம்பி அவங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. இந்தியாவில் ஏழை ஏழை தான், பணக்காரன் பணக்காரன் தான், அதுவும் பெரும் பணக்காரன் பெரும் பணக்காரன் தான்.
இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரர் அவருடைய செல்ல பையனுக்கு கல்யாணம் பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பட் பெரும்பாலும் இங்கே இருக்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இவங்களுக்கு நிறைய அந்த வெளிநாட்டு அங்கே இருக்க பிஸ்னஸ்மேன் அவங்க கூட எல்லாம் நல்லா தொடர்பு இருக்கனால எல்லாருமே வந்து வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஒரு துபாயோ எங்கேயோ ஒரு ஸ்டார் ஹோட்டலில் கடலுக்கு கீழே கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க தங்களுடைய அந்த சொந்த ஊர்லேயே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்தியாவில் கல்யாணம் பண்ணணும் பண்ணதுக்கான முடிவு
பிரமாதமான ஒரு இது சொன்னீங்க. இது ஒரு இந்த ஒரு பக்கத்தை பார்க்கும்போது இதையும் பார்க்கணும். இன்னும் பணம் இருக்கிறதுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஊருங்களில் வந்து அதை பண்ணாத கண்ணு பற்று போகுது, கண் திருஷ்டி ஆகிட போகுதுன்னு வந்து. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வசதியான ஆட்கள் உள்ளூரில் பண்ண மாட்டான் வந்து, இல்லைன்னா இந்த நாட்டிலே பண்ண மாட்டான். வெளியே போய் இங்கே சின்னதாக ஒரு ரிசப்ஷன் வச்சுட்டு வெளியே கோலாகலமாக பண்ணுவாங்க. ஒருவேளை அம்பானி குடும்பம் அப்படின்னு நினச்சிருந்தா சொன்ன மாதிரி ஒரு துபாய்ன்ற நாட்டை பாதி அவங்களே தத்து எடுத்துக்கலாம், வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இல்லைன்னா வந்து துருக்கியில் இருக்கிற ஒரு பகுதியை வந்து எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். கடலுக்கு அடியில் நடத்திருக்கலாம். ஃப்ளைட்டில் ஒரு 200-300 ஃப்ளைட்டு மேலே ஏற்றுறான்னு சொல்லி அதில் வந்து பிரம்மாண்டமான ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கலாம். தன்னுடைய பூர்வீகம் இங்கேருந்து தான் என் பாட்டன் வந்தான், பூட்டன் வந்தான், எங்கள் அப்பா வந்தான், அதுலேருந்து தான் நாங்கள் வந்தோம், இந்த மண்ணில் தான் வந்தோம், இங்கே நடக்கட்டும். அந்த அங்கே இருக்கிற 55,000 பேருக்கு வயிறார சாப்பாடு போடுறோம், அவங்களுக்கு செய்கிறோம், அது ஒரு பெரிய விஷயம். அது ஒரு 55,000 பேருக்கு சோறு போட்டோம். பில்கேட்ஸ் வந்திருக்காரு, அவருக்கு மற்றவங்க வந்திருக்காங்க, ட்ரம்ப்பு பொண்ணு வந்திருக்காங்க, இவங்களுக்கு 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு இணையான ஒரு ரூமை கொடுத்துட்டோம். மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுன்னு ஒன்று கொடுக்கணும் இல்லைங்களா எல்லாருக்கும் போகும்போது. அந்த ரிட்டன் கிஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், பார்வை இல்லாதவர்கள், ரொம்ப விளிம்பு நிலை மக்கள் செய்த கைவினைப் பொருட்களை ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மெழுகுவர்த்தி, சால்வை, நம்மூர் பாரம்பரியமிக்க பொருட்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படுது. இவங்கெல்லாம் யாருன்னா ரொம்ப விளிம்பு நிலையில் மாற்றுத்திறனாளிகள். இவர்களுக்கு அவ்வளோ ஆயிரம் அவ்வளோ லட்சக்கணக்கான அந்த கிஃப்ட்டு வந்து இவங்க பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா அந்த லேபிளையும் ஒட்டியிருக்காங்களாம் வந்து இவங்கெல்லாம் இவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு. நீ வேணும், அதுவும் ஒரு மார்க்கெட்டிங். நீங்கள் வேணும்னா கூட அவங்க கூட இது பண்ணிக்குவோம், வாங்கிக்கிங்க, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க, மொத்தமாக வாங்கிக்கிங்க. வேர்ல்டில் உங்களுக்கு தேவையா அந்த பொருள் உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா இவங்க கூட ஒரு வியாபார தொடர்பு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்,
அவங்களுடைய பொருளாதாரத்தை இனிமே அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான
அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி. இது பாருங்கள், இதுதான் நீ வந்து ஒருத்தனுக்கு மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்றாங்கல்ல, அதுதான் இந்த இது வந்து ஒரு செலிபிரிட்டியோடைய பிரம்மாண்ட ஒரு திருமணமாக இருந்தாலும் இதுலேயும் ஒரு நல்ல ஒரு பொது நலன், ஒரு பொது காரியத்தை செஞ்சிருக்கிற விஷயத்துக்கு முகேஷ் அம்பானி பாராட்டியே தீரணும்.
நேர்காணல் இறுதியாக ஒரு கேள்வி. அதாவது சர்ச்சைகள், சந்தோஷங்கள் எல்லாம் கலந்துதான் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருந்தாலுமே இன்றைக்குமே அவங்க வந்து அதை ஒரு பட்டம் கட்டுறது வந்து என்னன்னா, 1000 கோடி செலவு பண்ணி எதுக்கு? இப்போ நீங்கள் அவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் வந்து, ஏன்னா சாமானிய மக்கள் யாருமே பெருசாக அங்கே உள்ள போயிருக்க மாட்டாங்க. அந்த ஊர் கிராம மக்கள் மட்டும்தான் அவங்க சாப்பாடு போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகுதெல்லாம் பண்ணுது.
இவ்வளோ செலவு பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறதுல அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை எப்படி எடுத்து வச்சுட்டு யாருக்கோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாமே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே சார். ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? உங்க கருத்து என்ன?
இல்லை, அதில் ரெண்டு விதம். அந்த கேள்வி நியாயமான கேள்வியாக இருந்தாலும் ரெண்டு மனநிலைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இருக்கப்பட்டவன் எல்லாரும் இப்படி கல்யாணம் பண்ணிடுறானா? நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பெரும் பணக்காரனாக இருப்பான், கஞ்ச பயலாக இருப்பான். எனக்கு எப்படி தோணுதுன்னா, இருக்குது நம்மக்கிட்ட செஞ்சு தான் பார்ப்போமே, இன்னும் ஒரு அதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? நம்ம சொல்கிறது என்னென்னா, எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார் வந்து, பெரிய கோட்டீஸ்வரன். பார்த்தீங்கன்னா காலையில் பழைய சோறும் பச்சை மிளகா, மத்தியானமும் அதுதான், ராத்திரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இது போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அவங்க வசதிக்கு எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம். இப்படி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு இது பண்ணாப்புல. என்னென்னா மனசு வராது ஒன்று, இவ்வளோ இருந்த மனசு வராது ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி இந்தியாவில் உள்ள சில பணக்காரங்களும் இருக்காங்க வந்து கமுக்கமாக கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னுவாங்கல்ல, அது மாதிரி பண்ணுறேன், ஊரை கூட்டி பண்ணுறேன் நான். ரெண்டு விதம் அதுதான். அது ஓகே, விமர்சனமும் இருக்கும், அது சம விவாதமும் இருக்கும், நம்ம பேசுகிற விவாதமும் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு.
என்னதான் இவ்வளோ சர்ச்சைகள் இதெல்லாம் இருந்தாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி சாமானிய மக்களுக்கு நிறையா பயனுள்ளதாக விஷயங்கள் இந்த கல்யாணம் மூலமாக நடந்திருக்கு. பல விஷயங்கள் நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.